புரட்சித் தலைவரும் சரோஜாவும் நடித்த ஒரு படத்துக்கு புரட்சித் தலைவர்கிட்ட சொல்கிறாரு டைரக்டர், இந்த காஸ்டியூமில் நீங்கள் ஒரு டான்ஸ் பண்ணணும் அப்படின்ட்டு. ஆனால் தலைவர் சொல்கிறாரு, வேண்டாம் சரி வராது அப்படிங்கிறாரு. இல்லைங்க நீங்கள் பண்ணுங்க, சூப்பராக இருங்க அப்படிங்கிறாரு. புரட்சித் தலைவர் அதற்கு டைரக்டர் சொன்னதுக்கு ஒத்துக்கிட்டு அவர் சொன்ன காஸ்டியூமில் அந்த பாடலுக்கு ஆடுறாரா இல்லையா, அது என்ன படம், அப்படி ஆடி அந்த பாடல் ஹிட்டானிச்சா, படம் ஹிட்டானிச்சா, இந்த கேள்விக்கெல்லாம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்படி நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRம் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு தனி ஸ்டைல் இருக்கும். கதைகள் தொடங்கி பாடல்கள், நடன அசைவுகள், இப்படி எல்லாத்துலேயுமே அவங்களுக்குன்னு ஒரு தனி பாணி, தனி ஸ்டைலு, தனித்துவம் இருக்கும். நடிகர் விஜய் எடுத்துக்கிட்டிங்கன்னா செம்மையாக டான்ஸ் ஆடுவார். இன்றைக்கி தமிழ் திரையுலகில் அவர் மாதிரி டான்ஸ் ஆடுறதுக்கு ஆள் இல்லைங்கிற மாதிரி அம்சமாக டான்ஸு செம்மையாக ஆடுவார். அதே பார்த்திங்கன்னா சிம்புவும் சூப்பராக டான்ஸ் ஆடுவார், அட்டகாசமாக ஆடுவார். நடிகர் பிரபுதேவாவை பற்றி சொல்லவே தேவையில்லை, அவர் டான்ஸ் மாஸ்டரு, அவருக்கு நிகர் அவர் தான். அதே போல் தான் டான்ஸ் மாஸ்டர் லாரன்ஸு, அவருடைய ஸ்டைலு, அவருடைய டான்ஸ் அதனுடைய பர்ஃபார்மன்ஸு சூப்பராக இருக்கும், நல்லா ஸ்டைலிஷாக பண்ணுவார், நல்லாயிருக்கும். இப்போ டான்ஸ் மாஸ்டர் என்ன தெரியுங்களா செய்வாங்க, இப்போ எந்த ஒரு நடிகருக்காவது இப்போ டான்ஸ் அமைக்கணும், நடன அசைவுகள் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னா அந்த நடிகர்களுக்கு எது செட் ஆகுமோ அதை தான் சொல்லி தருவாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களுக்கு அவருக்கு ஒரு மாதிரியான டான்ஸ் மூமெண்ட்ஸ் இருக்கும், அதுக்கு தகுந்த மாதிரி அவங்க சொல்லி தருவாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய நடன அசைவுகள் வந்து கமலுக்கு சொல்லி தர மாட்டாங்க, கமலுக்கு அது செட் ஆகாது. கமலும் ஒரு டான்ஸ் மாஸ்டர், அவருடைய டான்ஸ் தனி, அவருடைய பாணி தனி, அவருடைய டான்ஸ் மெத்தடு வேறு, அவருக்கு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லி தருவாங்க. சூப்பர் ஸ்டார் என்ன பண்ணுவார்னா, என்னதான் டான்ஸ் மாஸ்டர் சொல்லி கொடுத்தாலும் அவருக்கு உண்டான ஒரு ஸ்டைலு, ஒரு மேனரிசம், அப்படி மக்களுக்கு ரசிகர்களை கைத்தட்ட வைக்கக்கூடிய அம்சங்களை இடையில புகுத்தி சும்மா அட்டகாசமாக பண்ணிடுவார். அதே போல் தளபதி விஜய் அவர்களுக்கு வைக்கக்கூடிய அந்த டான்ஸ் மூமெண்ட்ஸ் அசைவுகளை வந்து தல அஜித்துக்கு வைக்க மாட்டாங்க. ஏன்னா அவருடைய ஒரு பாணி வேறு, இவருடைய ஒரு பாணி வேறு.
அவங்கவுங்களுக்கு எது வருமோ அதை சொல்லி தருவாங்க. தளபதி விஜய் அவர்களுக்கு அவர் டான்ஸ் நல்லா பண்ணுவார், பண்ணினாலும் அவருக்குன்னு ஒரு ஸ்டைலிஷாக பண்ணிடுவார். அதே மாதிரி தல அஜித் அவருக்கு உண்டான ஒரு நடன அசைவுகளை சொல்லி கொடுப்பார். அவர் அவருடைய ரசிகர்களுக்கு ஏற்ற மாதிரி அது ஒரு தனியான ஒரு ஸ்டைலு, ஒரு ஆக்ஷனு, ஒரு அவர் நடக்கிறது, ஒரு பைக்கில் உட்கார, இந்த மாதிரி அவருக்கு உண்டான ஒரு ஸ்டைலு அது தனியாக இருக்கும். ஆக ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா தளபதி விஜய் ஆகட்டும், அதே போல் சிம்பு ஆகட்டும், இவங்களுக்கு எவ்வளோ பெரிய ஒரு கஷ்டமான நடன அசைவுகளாக இருந்தாலும் அதை அவங்களுக்கு வைப்பாங்க. காரணம், அதை அவங்க செஞ்சிருவாங்க, கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணிடுவாங்க. ஆக இதுதான் யாருக்கு எது வருமோ டான்ஸ் மாஸ்டருங்க அந்த நடிகர்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லி கொடுத்து அவங்களுக்கு ஹிட் கொடுத்துருவாங்க. இதே போல் தான் அப்போ 1960கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் திலகம், நடிகர் திலகம் ரெண்டு பேர்த்துக்குமே தனித்தனி ஸ்டைலு, தனித்தனி நடன அசைவுகள். புரட்சி தலைவர் சொன்னோம்னா அப்பயே பல ரிஸ்கான டான்ஸ்லாம் ஆடி இருக்கிறாரு. இந்த நடனத்தை மக்கள் திலகத்தால் ஆட முடியாது அப்படின்னு பேசுகிறவங்களுக்கு மத்தியில் அந்த ஒரு நடனத்தை செம்மையாக கதக் டான்ஸு என்ன படம் தெரியுங்களா? குடியிருந்த கோயிலில் ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் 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 ஆ, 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 ஆ. இப்படி இந்த பாட்டுக்கு அப்பெல்லாம் சொன்னாங்களாம், புரட்சி தலைவரால் இதை ஆட முடியுமா அப்படிங்கிற மாதிரி. ஆனால் அந்த டான்ஸ் மாஸ்டர் விஜயலட்சுமியை கூப்பிட்டு தனிப்பட்ட முறையில் அதுக்காக 15 நாள் பயிற்சி எடுத்து இந்த கதக் டான்ஸுக்கு புரட்சி தலைவரை போல் யாருமே ஆட முடியாதுன்னு அன்னைக்கே எல்லாம் பாராட்டிட்டாங்க. இன்றைக்கு வரைக்கும் அவருடைய டான்ஸ் யாராலும் முறியடிக்க முடியல, அந்த அளவுக்கு சூப்பராக ஆடியிருப்பார். அதே போல் தான் அன்பேவா படம் ஏசி திருலோகச்சந்தர் சொல்கிறாரு, ஆனால் இந்த படத்தை இந்த டான்ஸை நீங்கள் ஆடணும் அப்படின்னு. ஆங்கிலோ இண்டியன்ஸ் டான்ஸ், ஏய் நாடோடி நாடோடி ஓட வேண்டும் ஓடாடி வாயாடி வாயாடி ஓட வைப்போம் போராடி அஹை அஹை அஹே. இந்த பாட்டுக்கு ஆட சொல்லியிருக்கிறாங்க. டான்ஸ் மாஸ்டர் சோப்ரா இதுக்கு வந்து மறுத்திருக்கார் தலைவர், வேண்டாம் பண்ண முடியாது அப்படின்ற மாதிரி. உடனே என்ன சொல்லியிருக்கிறாங்க, சரிங்க ஒரு டான்ஸ் தெரிஞ்ச ஒரு பையனை வச்சு லாங் ஷாட் எடுத்துக்கலாம், க்ளோஸ் அப்பில் நீங்கள் ஆடுற மாதிரி பண்ணலான்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்து இது டைரக்டருக்கு பிடிக்கலை, இருந்தாலும் தலைவர் சொல்லிட்டாரே அப்படிங்கிறத ஒத்துக்கிட்டு அந்த மாதிரி வச்சுருக்கிறாங்க. பாடல் காட்சி எடுத்திருக்கிறாங்க. அதன் பிறகு புரட்சி தலைவர் இந்த பாடலுக்கு ஆடி பாடி இருக்கிறாரு. இதையும் டான்ஸ் மாஸ்டர் பையன் ஆனந்தி பார்த்தா புரட்சி தலைவர் சும்மா ஃபேண்டாஸ்டிக்காக ஆடி இருக்காரு, அட்டகாசமாக ஆடி இருக்கிறாரு. அப்போ நம்ம தான் பார்த்துருக்கோமே அன்பேவா படத்தில் செம்ம டான்ஸு. ஆக தலைவர் வந்து எது ஒன்று முடியாதுன்னு சொன்னாங்களோ அதை முடிச்சு காமிப்பார். ஏன்னா அவரே நினைத்ததை முடிப்போம் அல்லவா.
அது போல தான் இப்போ இந்த படத்தில் நம்ம என்ன சொல்ல வரேன்ட்டா, டைரக்டர் TR Ramanna. இவர் யாருன்னா மக்கள் திலகம் நடிகர் திலகம் சேர்ந்து நடித்த கூண்டுக்கிளி படத்தை டைரக்ஷன் பண்ணவர். குலேபாகலி படத்தை இவர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்கிறாரு. இவங்களுடைய ஒய்ஃபு தான் EV Saroja. புரட்சி தலைவருக்கு கொடுத்த வைத்தல கூட படத்தில் ஜோடி நடித்தவங்க. டி ராமண்ணா அவரோட இயக்கத்தில் பெரிய இடத்து பெண் அப்படின்னு ஒரு படம், புரட்சி தலைவர் சரோஜா தேவி, MR Radha, Asokan, Nagesh உள்ளிட்ட பலர் நடித்த படம். இந்த படத்தில் ஒரு டான்ஸ் காட்சி வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. தலைவர் கோட் ஷூட்டு ஷூலாம் போட்டுக்கிட்டு டான்ஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி டைரக்டர் ராமண்ணா அதை புரட்சித்தலைவரோட சொல்லிடுறாரு. தலைவர் என்ன சொல்கிறாரு, வேண்டாங்க, கோட் ஷூட் போட்டு இது வரைக்கும் நான் டான்ஸ் பண்ணல, அதனால் எதுக்கு ரிஸ்க்கு வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. டைரக்டருக்கு தெரியும் அவங்களுடைய அழகு என்ன, அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் என்ன அப்படிங்கிறத இவங்க தெரிஞ்சிருக்கிறவங்க. அதனால் என்ன சொல்லியிருக்காங்க, இல்லைங்க நீங்கள் பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும், நீங்கள் கோட் ஷூட் போட்டு இந்த பாட்டுக்கு பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்படியே தலைவர் யோசிக்கிறாரு. சார் ரைட் ஓகே பண்ணிடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. கிராமத்தில் ஃபஸ்ட்டு அவாய்ட் பண்ணிடுவாங்க சரோஜா தேவி புரட்சி தலைவரை. அதன் பிறகு இவர் ஒரு நவநாகரிக இளைஞனாக ஒரு பட்டணத்துக்காரராக வந்து இவங்களை கவர்றதுக்காக பாடுற மாதிரி அது ஒரு வெஸ்டர்ன் டைப்பில் யூரோப்பியன் ஸ்டைலில் பாடுற அந்த ஒரு பாடல் சாங்கு. இந்த பாடலை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ ஃபேண்டாஸ்டிக்காக இருக்குங்க. பாடலுக்கு தலைவர் கோட் ஷூட் போட்டு அந்த நிலவு போன்ற அந்த முகம், அப்படியே சரோஜா தேவி ஆடி பாடுற அந்த ஸ்டைல்லாம் பார்க்க அவ்வளோ ஒரு இது என்னன்னு சொல்கிறது, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. அந்த பியானோவை இழுத்து மீட்டி பாடலின் தொடக்கத்திற்கு சுரம் சேர்த்த இசை. கவிஞர் காதலை பாடுகிறாரா அல்லது அமராவதி அம்பிகாபதி, லைலா மஜ்னு, ரோமியோ ஜூலியட்னு உலகமறிஞ்ச காதலர்களை பாடுகிறாரா அல்லது காதலின் இயல்பை பாடுகிறாரா? எல்லாத்துக்கும் மேலே புரட்சி தலைவர் சும்மா அட்டகாசமாக பிளாக் கோட் ஷூட்டு ஷூலாம் போட்டுக்கிட்டு சும்மா அப்படியே வெஸ்டர்ன் ஸ்டைலில் சும்மா அப்படியே அலட்டிக்காமல் மென்மையாக சாஃப்டாக சும்மா அப்படியே சரோஜா தேவியோட அப்படியே பிடிச்சிக்கிட்டு அந்த டான்ஸு அவர் மூமெண்ட்ஸ் பண்ணுறது, இந்த பாடலுக்காகவே அந்த படம் 100 நாள் ஒன்றுச்சுங்க. அப்பேற்பட்ட பாடல் அது. அது என்ன பாட்டு தெரியுங்களா? அன்று வந்ததும் அதே நிலா சச்சா, இன்று வந்ததும் அதே நிலா, என்றும் உள்ளது ஒரே நிலா, இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா, ஆ இருவர் கண்ணுக்கும் ஒரே நிலா. இந்த பாடலுக்காகவே பெரிய இடத்து பெண் படம் செம்ம ஹிட் ஆனிச்சு. 100 நாளை தாண்டி வசூல் சாதனை படைச்சது. 10/5/1963 ரிலீஸ் ஆன ராமண்ணா இயக்கத்தில் உருவான புரட்சித் தலைவர் MGR இன் பெரிய இடத்து பெண், அன்று வந்ததும் அதே நிலா, இன்று வந்ததும் இதே நிலா, இந்த பாடலுக்காகவே படம் சூப்பர் டூப்பர் ஹிட் ஆனிச்சு. ஒரு முறை புரட்சி தலைவரும் ராமண்ணாவும் சந்தித்தப்ப சொல்லியிருக்கிறாரு, எப்போ நீங்கள் வந்து கோட் ஷூட் போட்டு என்னை ஆட வச்சிங்களோ அதிலிருந்து வரக்கூடிய அனைத்து டைரக்டருமே என்னை கோட் ஷூட் போட்டு ஆட வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சிரிச்சிருக்கிறாரு நமது புரட்சி தலைவர் பொன்மனச்செம்மல் MGR. அந்த வகையில் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் MGRும் ASRM டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கத்துடன் உங்கள் AS Ravichandran. பாய்.